அப்படிங்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து நல்லா அந்த வித்தை வந்து புரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு கலைகளை பயன்படுத்தி என்ன பண்ணுவார், அவருடைய கர்மாவை வந்து எளிதில் வந்து தீர்த்து வச்சுட்டு போயிடுவார். இப்போ சித்தர்கள் ஞானிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, அப்போ கை கால் வராத ஒரு நபர் வந்திருக்காரு. ஸோ அவரை மீட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, டக்குனு ஏதோ ஒரு சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகிடும்.
ம்.
அதே ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போனால் என்ன நடக்கும், உங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, உடனே வந்து சரியாகும்.
ஆமா.
அதுதான் வந்து கர்மாவை வந்து தீர்ப்பது.
தீர்ப்பது. ஆமா.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல் பத்தாம் இடம் வந்து என்ன எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நம்மளுடைய இறப்பு, நம்மளை சார்ந்தவர்களுடைய இறப்பு, நம்மளை சுற்றி உள்ளவர்களுடைய இறப்பை பற்றி குறிக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இறப்பு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, ஒரு மயானத்தில் வந்து ஒர்க் பண்ணுறது, ஒரு ஆம்புலன்ஸு, ஒரு மார்ச்சுவரி, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர், இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதில் வந்து ஒரு தனித்திறமை என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும்.
ம். ம்.
ஸோ இது ரிலேட்டடாக என்ன பண்ணலாம், நம்ம ஒரு வேலையை வந்து உருவாக்க முடியும், கல்வியை வந்து உருவாக்க முடியும், சம்பாத்தியத்தை வந்து உருவாக்க முடியும், இல்லைங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து புறம் ராசி.
ம்.
ஆக்சுவலாக அகம் புறம்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இரண்டாக பிரிச்சிருக்காங்க ராசியை. இதில் வந்து என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரம் ராசி மகர லக்னம் வந்து புறம் ராசியாக வந்து நமக்கு வந்து வருது. அதே அந்த புறத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டு அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால பொருள் சம்பாதிக்கணுங்கிற ஆசைகள் எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட வந்து இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த சனியுடைய தன்மையை வந்து மீறவே மாட்டாங்க. நியாயமாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
தொழிலில் வந்து ஒரு நீதி, நியாயம், தர்மம் வந்து இருக்கணும். குறைந்த அளவு வந்து லாபத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு நியாயமான வியாபாரிகள்னு எடுக்கலாம்.
ம்.
எப்பொழுதுமே மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அந்த நேர்மையை வந்து பயன்படுத்துங்க. அந்த நேர்மையை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சரி, கொஞ்சம் லாபமாக இருந்தாலும் அதிக வியாபாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடந்துடும். எப்பொழுதுமே அந்த நியாயத்தை வந்து மீறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெறவே முடியாது. அதான் சனியினுடைய கேரக்டர். ஸோ அதை வந்து லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் யார்கிட்ட வந்து வேலை பார்க்குறீங்களோ அவங்க நல்ல ஒரு விசுவாசமாக இருங்க. அந்த விசுவாசமே நிச்சயமாக உங்களை வந்து ஒரு நாளைக்கு வந்து உயர்த்திடும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சம்பாத்தியத்தில் வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ உங்களுக்கு அது மட்டும் கிடையாது, சமுதாய சிந்தனை கண்டிப்பாக வந்து இருக்கும், சமுதாய அக்கறை வந்து இருக்கும். ஸோ வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடு, நம்மளை நம்மளை சுற்றி உள்ள இடங்கள், அது ரோடாக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து ஒரு டிசிப்ளின் அது வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட மிகைப்படுத்தி நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம்.
அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். அதே போல் அரசியல் வந்து நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மகர லக்னம் மகர ராசி வலுத்தவர்கள் வந்து நேர்மையான அரசியல்வாதிகளாக வந்திருப்பாங்க. நேர்மையான அரசியல்வாதிகளாக நம்மளை யாரும் சொல்லலாம், காமராஜர் சொல்லலாம், கக்கன் போன்ற அமைச்சர்களை வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகர ராசி மகர லக்னம் என்பது ரொம்ப வலுத்து இருக்கும். இப்போ ரீசனாக யாரை சொல்லலாம் அப்படின்னா, இப்போ லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான அரசியல்வாதிகள் எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, அல்லது அந்த இடத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து பலம் பெற்றிருக்கும். ஸோ நீங்கள் அரசியல் பண்ணணும், அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கீங்களோ நிச்சயமாக பொதுமக்கள் வந்து உங்களை ஒரு நாள் வந்து உயர்த்திடுவாங்க. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு புகழையும் தரும், நிரந்தர வருமானத்தையும் தரும். எப்பொழுதும் அந்த நீதி நியாயத்தை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்க. அதே போல் எல்லா புரோக்கர் தொழிலுமே அவங்களுக்கு வந்து செட் ஆகும். ஆல் புரோக்கர்ஸ், நிலம் மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மிஷினரிஸில் நம்ம வந்து ஒரு புரோக்கர் தொழில் பண்ண முடியும். ஒரு காய்கறி வியாபாரத்தில் வந்து புரோக்கர் தொழில், இடைத்தரகர் அப்படின்னா எல்லா இடங்களையும் இல்லை இடைத்தரகர்கள் இல்லைங்களா. நீங்கள் எந்த அளவுக்கு நியாயமாக நடந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அந்த இடைத்தரகர் வேலை என்பது, இப்போ திருமணத்துக்கும் வந்து இடைத்தரகர் என்பது உண்டு இல்லையா.
ஆமாம் சார்.
எல்லா இடங்களையும் அந்த இடைத்தரகரை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கும் போது, அந்த பணியில் இருக்கும்போது, அந்த நேர்மையாக நடந்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து நம்மளை வந்து உயர்த்தும்னு சொல்லலாம்.
ம்.
அதே போல் பூமி தொடர்புடைய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு என்பது உண்டு. பூமி தொடர்புடைய வேலைகள் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நில புரோக்கர்னு சொல்லலாம், கட்டிடங்கள் கட்டுவதுன்னு சொல்லலாம். வேற என்ன, பூமியை வந்து தோன்றது, ஆக்சுவலாக வந்து ஒரு கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, போர் போடுறது, சுரங்கம் வந்து எடுப்பது. சுரங்கத்தில் வந்து என்னென்னா பார்த்தீங்க அப்படின்னா வயரை எடுக்கிறாங்க, பெட்ரோல் எடுக்கிறாங்க, கேஸ் எடுக்கிறாங்க, ஸோ டீசல் எடுக்கிறோம். ஸோ அது இல்லாமல் கனிம வளங்கள், இப்போ மெக்னீசியம், கால்சியம், அயன், இரும்பு, தங்கம் எல்லாமே சுரங்கத்தில் தான் எடுக்கிறோம் நம்ம. ஸோ அந்த சுரங்கம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமைகள் என்பது இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதுவே நல்ல ஒரு வாழ்வாதாரமாக அமையும் சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து இவங்ககிட்ட இருக்கும் டெஃபினட்டாக. ஆக்சுவலாக வந்து ஜாதியில் வந்து ஏற்றத்தாழ்வு, செல்வத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு, நிறத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு, இந்த மாதிரிலாம் எதையுமே வந்து பார்க்காம எல்லா மனிதர்களையும் சமமாக நேர்க்க நேசிக்கக்கூடிய ஒரு குணம் என்பது கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட இருக்கும். ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் எந்த தொழில் பண்ணீங்கனாலும் நிச்சயமாக வந்து ஜெயிச்சிருங்க. ஆனால் நாங்கள் அப்படி தான் இருக்கோம், ஆனால் எங்களால் வந்து ஜொலிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருமங்கலக்குடி போயிட்டு வரலாம். சரிங்களா? திருமங்கலக்குடி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த முதலை சின்னம், அதே போல் நிலம் ராசி, புறம் ராசி, சரராசி, ராசி அதிபதி புதன், காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து பலம் பெறும். சரிங்களா? அதே போல் திருக்கடவூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய காலசம்கார மூர்த்தி அவரை வந்து தரிசனம் பண்ணலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சென்னைக்கு அருகில், சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா?
அது இல்லாமல் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி திருநள்ளாறு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்ம சென்னை பல்லாவரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் சிவனை வந்து தரிசனம் பண்ணலாம். குறிப்பாக வந்து முதலைக்கு வந்து உணவிடலாம். ஸோ வந்து இல்லை அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ஜூவில் வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்காக வந்து அங்கே இருக்கிறவங்கிட்ட வந்து நம்ம ஏதாவது பணம் கட்டலாம். ஸோ அவங்க வந்து உணவு கொடுத்துருவாங்க. குறிப்பாக அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா கர்ம காரியங்கள் கர்ம காரியங்கள் செய்வதற்கு வந்து நம்ம வந்து உதவி பண்ணலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் என்னுடைய ஸ்டூடெண்டில் ஒரு அற்புதமான ஒரு ஸ்டூடெண்ட். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா திருப்பூரில் வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதில் ஒரு பத்து பதினஞ்சு செல்வந்தர்கள் வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒருத்தர் இறந்துட்டாரா, அவங்களால வந்து அடக்கம் பண்ண முடியலையா, தடுமாறிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பொருள் உதவி பண்ணுறது, அல்லது அந்த அந்த ச அந்த உடல் வந்து யாருதுன்னு தெரியலையா, அதை வந்து அரசாங்கத்திடம் போய் எடுத்து அதுக்கு வந்து ஈமச்சடங்குகள் பண்ணி முறையாக வந்து அதை வந்து அடக்கம் பண்ணுறது, எரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள். இதிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து உதவிகள் பண்ணும்போது டெஃபினட்டாக மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ராசியினுடைய பலம் வந்து கூடிக்கிட்டே போகும். சரிங்களா? அடித்தட்டு மனிதர்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து பண்ணுங்க. இப்போ எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து இந்த எருமையிலிருந்து வரக்கூடிய உணவுகள், அதே போல் பன்றி இறைச்சி இதெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. அந்த உணவுகளை வந்து தான தர்மம் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து என்னன்னாக்கா இது எப்படி பண்ணணும் அப்படின்னா பன்றிக்கு வந்து உணவு கொடுக்கணும். பன்றி இறைச்சியை வந்து தானம் பண்ணக்கூடாது. பன்றிக்கு வந்து உணவு கொடுக்கணும். எருமை மாட்டுக்கு வந்து ஏதாவது வந்து உணவு கொடுக்கலாம். அதில் வளர்த்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உதவிகள் பண்ணலாம். காகத்துக்கு வந்து உணவு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் கூட உங்களுடைய ராசி லக்னம் வந்து பலம் பெறும்னு சொல்லலாம். அதே போல் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா அதாவது பித்திருக்கள் கடமை. ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடை குறிக்கக்கூடிய ராசிகள் இது ரெண்டுமே. மகரமாக இருந்தாலும் சரி கும்பமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் நம்மளுடைய கடமையில வந்து கரெக்டாக இருக்கணும். ஆக்சுவலாக வந்து என்னன்னா லோகநாதன் ஏதோ சுத்துது பாருங்க,
ஒரு நிமிஷம் பாருங்க. சரியா இருக்குங்களா? கொஞ்சம் பாருங்க. ரகு.
லோ பேட்டரியா?
இல்லை, நீ நெட்டு போயிட்டு வந்துச்சியா?
ம்.
ஆ சரி சரி. இப்போ இப்போ போணுச்சா? இப்போ எங்கே போணுச்சு?
இல்லை இல்லை, அது
போகலையே.
நெட்டு வெளியே போயிட்டேன்.
ஓ டவர் ப்ராப்ளமா? இது சிக்னல் வரல. ம்
தண்ணி வேணுமா சார்? குடிங்க தண்ணி குடிங்க தண்ணி.
ஆ இருக்கட்டும், பரவாயில்ல.
எவ்வளோ பீஸ் இருக்கு?
இவ்வளோதான் இருக்கு ராசி.
ம்
ம் நல்ல வீடு தான்.
லைவ் ஸ்டேட்மெண்ட்ஸ்
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே லைவா இல்லை புதுசாக?
அதே தான்
ரைட்டு.
ம்
நேர்லி இங்கே கொஞ்சம் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இஷ்யூ, அதனால டிஸ்கனெக்ட் ஆகிட்டு வந்துச்சு. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க
அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்,
ம் ஆ இப்போ ஆச்சு.
ஓகே
நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து கரெக்டாக வந்து பண்ணணும். வீட்டில் யாராவது வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உணவுல இருந்து அவங்களுடைய பராமரிப்புல இருந்து நம்மளுடைய இறந்த முன்னோர்கள், அதாவது பித்திருக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு உண்டான சடங்குகள். ஆக்சுவலாக வந்து இறந்துட்டாங்கன்னா முறையாக வந்து சடங்கு பண்ணுறது. அது இல்லாமல் வந்து இறந்த ஆன்மாக்களுக்கு வந்து அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு, வீட்டுக்குள்ள வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே தானே?
இல்லை, பட் ரொட்டேட் ஆகுது என்னோட நெட்.
ஆ சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு.
ஆ ஓ ஓகே ஓகே ரைட்.
ம் இப்போ சரியாயிடுச்சு. இந்த கடமைகள்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேலும் வந்து பலமாகும். எந்த வித தோஷம் வந்து அடைந்திருந்தாலும் எல்லாமே வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். இப்போ இந்த வீட்டில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடத்துக்கு ஏற்கனவே வந்து அவங்க வந்து எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டாங்க.
ம்
திருவோணம் அவிட்டத்துக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பீனா வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஓகே. ஸோ இந்த மகர ராசியில உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் வந்து இருக்கு. ஸோ உத்திராடம் வந்து நம்ம ஆல்ரெடி தனுசு ராசி சொல்லும்போது நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து திருவோணம் நட்சத்திரம். ஸோ திருவோணம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி வந்து சந்திரனின் நட்சத்திரம் இல்லையா? ஸோ சந்திர பகவான் இதன் அதிபதி. ஸோ திருவோணம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை வந்து விஷ்ணு. ஸோ விஷ்ணு வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். விஷ்ணுவோட காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஸோ இதன் மூலம் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்ததுக்கு உண்டான உணவு வந்து பாக்கு. நீங்க பாக்கு மரம் நட்டு வளர்க்கலாம். பாக்கு மரம் நட்டு வளர்க்கும் போது திருவோண நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி சந்திரன் வகையில உங்களுக்கு சந்திரனின் காரகத்துல வந்து அதிக நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும்.
கொஞ்சம் எயிட்டி இருக்கு மாறும்.
அடுத்ததா அடுத்த நட்சத்திரம் வந்து அவிட்டம் நட்சத்திரம்.
அடுத்து கும்பம்.
அவிட்டம் நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானின் நட்சத்திரம். சரி. திருவோணம் நட்சத்திரத்துக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் சொல்லவா?
பேசுங்க பேசுங்க. ஆ டீட்டெயிலாக பேசுங்க.
ஓகே. ஸோ திருவோணம் நட்சத்திரம் நான் சொன்னேன் விஷ்ணு, அதோட அதிபதி வந்து விஷ்ணு பகவான்.
இந்த உணவு வந்து பாக்குன்னு சொன்னேன்னா, ஸோ சந்திரனின் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ இதோட மரம் வந்து விருட்சம் வந்து வெள்ளை இருக்கு. ஸோ நீங்க வெள்ளை இருக்கு மரம் வந்து நீங்க வளர்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம் வந்து நல்லா பலமாக இயங்கும். அடுத்ததா பெண் குரங்குக்கு நீங்க உணவிடுங்க. திருவோண நட்சத்திரோட விலங்கு வந்து பெண் குரங்கு. பெண் குரங்குக்கு நீங்க உணவு கொடுக்கலாம். அடுத்ததா இதோட காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இதோட குறியீடு வந்து நம்ம நாம குறியீடுன்னு சொல்லுவோம், இதோட சின்னம். ஸோ அந்த குறியீடை நீங்க பயன்படுத்துற மூலம் கூட இந்த திருவோண நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். அதோட இடங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கோவில், நம்ம கோவிலை சுற்றியுள்ள இடங்கள், பிரகாரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடங்கள். அப்புறம் வீட்டின் பூஜை அறை, உங்களோட பூஜா ரூம், இதுலெல்லாம் இந்த திருவோண நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். இந்த இந்த இடங்களுக்கெல்லாம் போகும்போது இந்த திருவோண நட்சத்திரம் சூப்பராக இயங்கி உங்களுக்கு சந்திரன் காரகத்துல, சந்திரன்னா என்ன சொல்லுவோம், மனோகாரகன், தாய், இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு தெளிந்த மனதையும், ஆஹ் ஒரு தாயுடனான சுமமான ஒரு நல்ல உறவையும், அடுத்ததா ஆஹ் உணவு, உடை, இந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அதிக நற்பலன், விவசாயம் சார்ந்த தொழில ஒரு ந நற்பலன். அடுத்ததா ஆஹ் நீர், நீரை அடிப்படையாக கொண்ட விஷயங்கள்ல நீங்க நீரை அடிப்படையாக வந்து இந்த வாட்டர் can business அதெல்லாம் பண்றீங்க இல்லையா, ஃபிஷரிஸ், அந்த வகையில வந்து ஆதாயத்தை உங்களுக்கு கண்டிப்பா சந்திர பகவான் இந்த திருவோண நட்சத்திரத்தை இயக்கும் போது கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? அடுத்ததாக வந்து இதோட நட்சத்திரம், இந்த இதுக்குள்ள நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். ஸோ அவிட்டம் நட்சத்திரத்தோட யாரு வந்து அதி அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் அவிட்டம் நட்சத்திரத்தோட அதிபதி. செவ்வாய் பகவானால் நம்ம என்ன சொல்லுவோம், பூமிக்காரகன். ஸோ நிலத்துக்கு உண்டான கிரகம். ஸோ நில வகையில ஆதாயம் வேணும், சொத்து சேர்க்கணும்.
கம்மியாகிடுச்சு, முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டாங்க.
ஆஹ் நில வகையில நம்ம இப்போ இப்போ ஒரு நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கணும், பூர்வீக சொத்து எல்லாம் கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அவிட்டம் நட்சத்திரத்தை நீங்க பலப்படுத்தலாம்.
பார்த்தப்போ
ஸோ அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு இந்திராணி வழிபாடு. ஸோ இந்திராணி கோயில்கள் நமக்கு இல்லை, இப்போ நீங்க இந்திராணி படத்தை வச்சுட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். இதுக்கு உண்டான உணவு வந்து தக்காளி உணவு. ஸோ தக்காளி உணவை நீங்க எடுப்பதன் மூலம் இந்த அவிட்டம் நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். இதுக்கு உண்டான மரம் வந்து விருட்சம் சீத்தாப்பழ மரம். ஸோ சீத்தாப்பழ செடியை நீங்க வளர்க்கலாம். அடுத்ததா இதோட இடங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா செங்கல் சூளை, ஆப்ரேஷன் தியேட்டர், அப்புறம் இந்த பெட்ரோல் பங்கு, இந்த இடத்துல எல்லாம் நீங்க போறீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி செவ்வாய்க்காரங்கள்ல நான் சொன்ன நிலயோகம், அப்புறம் மஷினரிஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த வகையில எல்லாம் உங்களுக்கு சகோதரம், இந்த வகையில எல்லாம் உங்களுக்கு அதிக நற்பலனை வாரி வழங்கும். இப்போ இது வந்தோட விலங்கு வந்து பெண் சிங்கம். பெண் சிங்கத்தோட உருவ பொம்மை இல்லை புகைப்படம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம்.
ஓகே சார், இது வந்து அவிட்டம் நட்சத்திரம்.
ரைட் நேயர்களே, இப்போ வந்து அடுத்ததாக கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான சூட்சும ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம்.
ஆ ம்.
இதை அழிச்சிருக்கோம்.